மனித குலத்தின் வரலாறு எவ்வளவு பழமையானதோ அந்த அளவுக்கு மருத்துவத்தின் வரலாறு பழமையானது. சோழர் கால கல்வெட்டுகளில் தமிழகத்தில் மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவக் கல்லூரிகள் இருந்ததாக குறிப்பு உள்ளது. அகத்தியர், திருமூலர், போகர் போன்ற சித்தர்கள் வழியில் பாரதத்தில் சித்த மருத்துவம் தழைத்தோங்கியது. சத்யுக காலத்தில் தமிழகத்தில் அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டது. மிக வலிமையான கட்டமைப்புகளுடன் மருத்துவத்துறையில் தமிழகம் உன்னதமான நிலையை எட்டியிருந்தது. ஆனால் இன்று
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்,
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதல்வராக பதவியேற்றதும் தமிழ்நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி முன்னேறும் என்று நம்பிய மக்களுக்கு தெரியாது அனைத்து துறைகளிலும் கடும் வீழ்ச்சியை சந்திக்கப் போகிறது என்று.
கள்ளக்குறிச்சி மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த 2 நாட்களில் 5 பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்துள்ளன.
திருவாரூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவர் இல்லாத காரணத்தினால் பெண் ஒருவர் பலியாகி இருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது.
கோவை மாவட்டம் அன்னூர் அருகே உரிய நேரத்தில் பிரசவம் பார்க்க தவறியதால் பெண் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவத்தில்
தவறான சிகிச்சை காரணமாக கால்களை இழந்த கால்பந்து வீரர் பிரியா உயிரிழந்துள்ளார்.
காசு இல்லாத தானே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நம்பி வரோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி பண்ணா நாங்க என்ன பண்ணோம்?
அரசு மருத்துவமனையில் தவறான சிகிச்சை அளித்ததால் தனது மகளின் கால் பாதிக்கப்பட்டதாக கூறி
இது தப்பு இல்லையா? இது தப்பு இல்லையா?
ராமநாதபுரத்தைச் சேர்ந்த 1.5 வயது குழந்தையின் தவறான சிகிச்சையே வலது கை அகற்றப்பட்டு இறுதியாக உயிரிழந்தது.
அந்த 3 நாள் டாக்டர் இருந்திருந்தா என் புள்ள கையை இழந்திருக்க மாட்டான். இன்னைக்கு என் பிள்ளைய நான் இழந்திருக்க மாட்டேன்ல. இன்னைக்கு என் பிள்ளைய நான் இழந்திருக்க மாட்டேன்ல.
இது போன்ற தொடர் உயிரிழப்புக்கு காரணம் யார்?
ஆடியோ லான்ச் பிரஸ் மீட்னாலே எல்லாரும் வருவாங்க, பார்ப்பாங்க. அண்ணே வந்தாங்க பாருங்க. Let's welcome Udhayanidhi Stalin sir on stage.
அடிப்படை தகுதிகள் எதுவும் இல்லாமல் அரசாள நினைக்கும் இந்த விடியா வாரிசுகள் தான் திமுக ஆட்சியில சுகாதாரத்துறை செயல்படாத துறையா இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கும் அரசு மருத்துவமனைகளில் அடிப்படை வசதிகள் கூட முறையாக இல்லை.
தமிழக அரசுக்கு சொந்தமான 3 மருத்துவக் கல்லூரிகளின் அங்கீகாரத்தை
தேசிய மருத்துவ ஆணையம் ரத்து செய்துள்ளது.
இந்த 3 மருத்துவக் கல்லூரிகள்ல உள்கட்டமைப்பு வசதிகள் உள்ளிட்ட பயோமெட்ரிக் தொடங்கி சிசிடிவி கேமரா செயல்படாத வரைக்கும் பல்வேறு வசதிகள் சரியான முறையில் இல்லை.
அவர்கள் சொன்ன சிசிடிவி கேமரா டாக்டர்ஸ் வந்து கைரேகை இட்டு பணிக்கு செல்வது என்பதும் இதெல்லாமே அரை மணி நேரம் 1 மணி நேரத்தில் சரி செய்யக்கூடிய விஷயங்கள்.
அங்கீகாரம் ரத்து செய்த பிறகுதான் அமைச்சருக்கு அரை மணி நேர வேலை என்று தெரியுமா? அதனால்தான் என்னவோ திமுக அமைச்சர்கள் கூட தனியார் மருத்துவமனையை நம்பி செல்கிறார்கள்.
ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையிலிருந்து தற்போது காவேரி மருத்துவமனையை வந்தடைந்திருக்கிறார் அமைச்சர் செந்தில் பாலாஜி.
திமுக உடம்பு சரியில்லைன்னா காவேரி மருத்துவமனைக்கு போவாங்க, அப்ப எதுக்கு கவர்மெண்ட் டாக்டர்ஸ்லாம் என்ன அப்படின்லாம் கேட்டார்.
எந்த இடத்துல நம்பிக்கை வேணும், நம்பிக்கை வேணும்.
நம்பிக்கை. அப்போ அரசு மருத்துவமனையை நம்பியிருக்கும் ஏழை எளிய மக்களின் நிலைமை?
நீதி கிடைக்கணும்னா கோர்ட்டுக்கு போட்டோங்க, வேற வழி இல்லைங்க.
அரசாங்கன்ற சட்டைய போட்டுக்கிட்டு அரசு ஊழியர்கள் பண்ற அட்டூழியத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கற வரைக்கும் இந்த தப்பு திரும்ப திரும்ப நடக்குமே தவிர இது நிக்கவே நிக்காது.
முதலமைச்சரும் சுகாதாரத்துறை அமைச்சரும் வாக்கிங் போறப்போ மக்களுக்கு தரமான சிகிச்சை கிடைக்கிறதா, அரசு மருத்துவமனையின் தரத்தை இன்னும் எப்படி உயர்த்தலாம்னு பேசி இருக்கணும். ஆனால் தன் மகன் நடித்த படம் எப்படி ஓடுகிறது என்று விசாரிக்கிறார்.
போயிட்டு பார்த்தீங்கன்னா
முதல் நாள்
ரிப்போர்ட் நல்லா இருக்கு.
ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது நான் ஒரு தேட்டரில் பொதுவாக ஒரு பாட்டு வரும்போது இல்லை வேற ஏதாவது கொஞ்சம் ஜனங்கள் எழுந்து போகிறது அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தர் கூட
நல்லா டேக்கிங் நல்லா இருக்கு.
ஆமாம்.
ஒரு காலத்தில் மருத்துவத்தின் தலைநகரமாக விளங்கி கொண்டிருந்தோம் நாம். ஆனால் இன்று ஆக்சிஜன் மாஸ்க் இல்லாமல் பேப்பர் கப்பை மாஸ்காக பயன்படுத்துறது, மின்சாரம் இல்லாமல் மொபைல் டார்ச்சில் மருத்துவம் பார்ப்பது, இது போன்ற கேவலம் தமிழ்நாட்டில் மட்டும் நடந்து வருகிறது. அரசு மருத்துவமனைகளின் தரம் மோசமாகிக் கொண்டே போக, மறுபக்கம் போலி வாக்குறுதி மூலம் தமிழக மாணவர்களின் மருத்துவ கனவில் மண்ணை போட்டது திமுக அரசு.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா 100% தமிழ்நாட்டிலிருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி உதயமான உடனே இந்த நீட் தேர்வை சட்டப்படி ரத்து செய்கிற முயற்சிகளை நாங்கள் முழுமையாக ஈடுபடுவோம்.
இதை நியாயப்படுத்த அவர்களே மேடையேற்றிய இந்த மாணவர் பேச்சை கேளுங்கள்.
கரப்ஷன் பண்ணிட்டு ஜாதி மதம் இனமதத்தை வச்சு பொலிட்டிக்ஸ் பண்ணுற பல லீடர்ஸ், நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களே உயிரோடு இருக்கும்போது நம்ம ஏங்க சூசைட் பண்ணிக்கணும்?
முதல்வர் ஸ்டாலின் செவிலியர்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை ஆட்சி அமைத்து 30 மாதமாகியும் நிறைவேற்றாமல் அவர்களை போராட்ட களத்திற்கு தள்ளியுள்ளார்.
தேர்தல் வாக்குறுதி 356வதின் படி என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது தொகுப்பூதியத்தில் இருக்க அனைத்து செவிலியர்களும் பணி நிரந்தரம் செய்யப்படுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் 2.5 வருஷம் கடந்தும் இன்னுமே எங்களுக்கான பணி நிரந்தரத்துக்கான எந்த ஒரு ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை.
எங்களை நாய் மாதிரி தொடச்சி எல்லாரையும் அடிச்சு விட்டாங்க. அது அடிச்சு விட்டது போலீஸ் அதிகாரம் இருந்தா கூட அதுக்கு வலு கொடுத்தது வந்து அந்த அரசாங்கம் தான். அந்த அரசாங்கம் சொல்லாத இந்த காவல்துறை வந்து எங்க மேல வைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. என்ன நான் வெயிட் அதிகமா இருக்கேன், என்னால தூக்க முடியல, 4 பேர் பிடிச்சி தூக்குறாங்கன்னா நான் எந்த இடத்துல பிடிச்சேன்னா நீ வந்து குனிஞ்சி உள்ள ஏறுவேன்னு அந்த இடத்துல என்னுடைய அவங்க பாதி பேர் மென்சஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு. எல்லாரையும் அடிச்சு அடியில எல்லாருக்குமே ப்ளீடிங் அதிகம்.
இந்த அளவு கொடுமைகளை செவிலியர்கள் திமுக ஆட்சியில் சந்தித்து வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் அரசு மருத்துவமனைகளிலும் மக்களின் உயிரை காக்க தேவையான மருத்துவ அடிப்படை வசதிகள் கூட இல்லை. அதை ஏற்படுத்தி தர வேண்டிய அரசாங்கமும் அமைச்சர்களும் அதை செய்ய தவறிவிட்டது. மருத்துவர்களையும் செவிலியர்களையும் குறை கூறி மிகவும் கீழ்தரமாக நடத்துகிறார்கள். திமுக ஆட்சியில் மருத்துவம் அனைவருக்கும் சரிசமமாக கிடைப்பது இல்லை. மனித உயிர்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பில்லாத ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. வசதியும் அதிகாரமும் படைத்தவனுக்கு மிக சிறந்த மருத்துவமும் ஏழை எளிய மக்களுக்கு மிகவும் மோசமான மருத்துவம் கிடைக்கின்றது. திமுக ஆட்சியில் மருத்துவ அலட்சியத்தால் ஏற்படும் உயிர் பலிகள் சர்வ சாதாரண நிகழ்வாக மாறிவிட்டது. இங்கு நடக்கும் மருத்துவ முறைகேடுகள் ஒரு தொற்று நோயை போல தொடர்கிறது. ஒவ்வொரு மருத்துவ மரணத்திலும் பாதிக்கப்படுவது அப்பாவி ஏழைகளே. தனி ஒரு தமிழனின் ஓட்டு மீது திமுக வைத்திருக்கும் அக்கறை கூட அவனது உயிரின் மீது வைக்காதது ஏன் சொல்லுங்க? இவர்களுக்கான தண்டனையை வாக்குச்சாவடிகளில் கொடுப்பீர்களா மக்களே?